தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மரவப்பட்டி கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் கட்டிடத்தின் மேற்கூரை கான்கிரீட் பூச்சு திடீரென இடிந்து விழுந்ததில் மாணவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மரவப்பட்டி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. முப்பது ஆண்டுகள் பழமையான இந்த பள்ளி கட்டிடத்தின் மேற்கூரை கான்கிரீட் பூச்சு இன்று காலை திடீரென இடிந்து விழுந்துள்ளது. நல்வாய்ப்பாக மாணவ மாணவிகள் யாரும் காயம் அடையவில்லை. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த மாணவ மாணவிகள் உடனடியாக வகுப்பறையை விட்டு வெளியேறினர். கட்டிடத்தின் மேற்கூரை மிகவும் சேதம் அடைந்து காணப்படுவதால் அந்த வகுப்பறை கட்டிடம் உடனடியாக பூட்டப்பட்டு மாணவ மாணவிகள் மரத்தடியில் அமர வைக்கப்பட்டு வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. பழமையான பள்ளி கட்டிடத்தை புதுப்பித்து தரும்படி அப்பகுதி மக்கள் அரசுக்கு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். எனவே வகுப்பறை கட்டிடங்களை புதுப்பித்து தர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.